ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை நம்ம வந்து பார்த்தது கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து மரண காட்டு காட்டியும் நம்ம வந்து பார்த்ததே வந்து கிடையாது. இப்போதைக்கு வந்து டா டேபிள் டாப்பராக வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஆடி இருந்தாங்க. ஒன்பது கேமில் வந்து எட்டில் வந்து ஜெயிச்சிருந்தாங்க கண்டினியூஸாக. நமக்கு வந்து ஒரு கேமில் தான் தோற்றுருக்காங்க, எட்டு கேமில் வந்து வெற்றி தான். இந்த மாதிரி வந்து குஜராத் வந்து இருந்தாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து டைட்டிலும் வந்து அந்த சீசனில் வந்து ஜெயிச்சாங்க. அதே மாதிரி இந்த சீசனில் ராஜஸ்தான் வந்து ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. ரெண்டு விஷயத்தை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மூலமாக சஞ்சு வந்து பண்ணியிருக்காரு. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் ஜெயிச்சதன் விளைவாக இப்போ பிளே ஆஃபுக்கு ராஜஸ்தான் வந்து போயிட்டாங்க. இனிமேல் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த முதல் இடத்தை வந்து பிடிக்கிறது. முதல் ரெண்டு இடத்த பிடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு சான்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும் தோத்தா கூட. அதனால அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே இனிமேல் அந்த மாதிரி வந்து இருக்கும். அப்போ இதில் ஜெயிச்சதன் மூலமாக பிளே ஆஃபுக்கும் வந்து போயிட்டாங்க முதல் அணியாக ராஜஸ்தான் ராயல்ஸு. இன்னொரு புறம் வந்து லக்னோ அணி வந்து பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பை வந்து டோட்டலாக வந்து காலி பண்ணி விட்டுருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸு. அதே மாதிரி sanju samson பார்த்தீங்கன்னா அந்த விக்கெட் கீப்பர் ரேஸில் ராகுலோட சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போதைக்கு வந்து பிரதான கீப்பராக வந்து ரிஷப் பண்ட் தான் இருக்க போறார். ஏன்னா இந்த சீசனில் அவர் பார்த்தீங்கன்னா நல்லா அதிரடி காமிச்சிட்டு இருக்காரு ரிஷப் பண்ட்டு. அப்போ மெயின் கீப்பர் வந்து அவர் தான். பட் அவருக்கு ஏதோ இன்ஜரி ஆச்சு, அவர் ஆட முடியல அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் கீப்பர் அப்படிங்கிறப்ப ராகுலா சஞ்சு அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கிறப்ப சஞ்சு தொடர்ந்து சிறப்பாக ஆடிட்டு இருக்காரு, டீமை லீட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து ராகுலோட அந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பையும் சஞ்சு வந்து காலி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த கேமில் பார்த்தீங்கன்னா சஞ்சு வந்து கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்து எழுபத்தி ஒரு ரன் முப்பத்தி மூணு பந்தில் ஏழு ஃபோர் நாலு சிக்ஸ்னு பிரிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா டீமை ஜெயிக்க வச்சிருப்பாரு. ஜெயிச்ச உடனே பயங்கரமாக கத்தி செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். ஜென்ரலாக sanju samson ரொம்ப காமான ஒரு பிளேயர், இந்த மாதிரிலாம் கத்த மாட்டார். ஆனால் இந்த முறை என்னமோ தெரியல, ஒருவேளை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இடம் பிடிக்க போகிறோங்கிற சந்தோஷமா இல்லை வந்து பிளே ஆஃபுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமானு தெரில, பயங்கரமாக கத்தி சஞ்சு வந்து அவருடைய செலிப்ரேஷன் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.